உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
திருமண பொருத்தத்துல எந்தெந்த ராசிகள் இணைஞ்சா ரொம்ப சிறப்பாக இருக்கும்?
இப்போ மேஷத்துக்கு சிம்மம் நெருப்பு ராசி, தனுசு, இது மூணு மேட்ச் பண்ணலாமா அப்படின்னு பார்த்தா இந்த மூணு ராசி தான் இந்த டைவர்ஸ்க்கு கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகம் உள்ள ராசி. ஒரு துலாம் ராசி பெண் ஒரு மேஷ ராசி ஆண் அமைஞ்சான் ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும். இந்த மேஷ ராசி பெண்ணை கல்யாணம் பண்ணுற துலாம் ராசி ஆண் வந்து ஒரு மகாராஜன் போல வர்றதுக்கான ஒரு யோகம் இருக்கு. மேஷராசிக்கு வந்து மகரம் மேட்ச் ஆகவே ஆகாது. கூட இருக்க நண்பர்களை முன்னேற்றி விடுறதுல மேஷராசி மாதிரி வேற ராசியே கிடையாது.
ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஆன்மீகம் சேனல்ல ஆன்மீகம் ரீதியான நிறைய தகவல்களை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அதன் மூலமா நமக்கு நிறைய தீர்வுகளும் தெளிவுகளும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க முனைவர் திருமதி ராஜேஸ்வரி மேடம் அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
நம்ம ஏற்கனவே நிறைய ராசிகள் பத்தி பேசியிருக்கோம்.
ம்
அதாவது இன்னார் தான் அப்படின்னு பேர் மட்டும்தான் குறிப்பிடல, மற்றபடி அவங்கள பத்தின எல்லா விஷயத்தையுமே சொல்லியிருக்கீங்க. நிறைய நல்ல பாசிட்டிவான கமெண்ட்ஸும் நம்மளுக்கு நிறைய வந்தது. இப்போ அதை தொடர்ந்து இப்போ திருமணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே வந்துட்டு அந்த ஜாதக பொருத்தம் அப்படிங்கிறது இப்போ இந்த காலத்துல ரொம்ப இதுவாக பார்க்கப்படுது.
ம்
நம்ம தாத்தா பாட்டி காலத்துலலாம் ஜாதகம்னு பெருசாக யாரும் எழுதலை. ஆனால் இப்போ அதுவும் அந்த செவ்வாய் தோஷமெல்லாம் பயங்கரமாக ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கு. நிறைய பேருக்கு திருமணமே ஆகாமல் இருக்கு.
ம்
ஸோ திருமண பொருத்தத்துல எந்தெந்த ராசிகள் இணைஞ்சா ரொம்ப சிறப்பாக இருக்கும், அந்த தன்மைகள் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ம் திருமணம்னும் போது நம்ம ஏற்கனவே ஒவ்வொரு ராசிக்கு உண்டான குணாதிசயங்கள் பார்த்துருக்கோம்.
ம்
அந்த குணாதிசயத்துக்கு மேட்ச் ஆகக்கூடிய ராசியாக இருந்தால் பெர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ அதுலேயுமே அந்த ஜாதகத்தில் அந்த ராசியாதிபதி லக்கணாதிபதி வலுவாக இருக்கணும்.
ம்
7 குடையவனும் வலுவாக இருக்கணும், 5 9 குடையவர்கள் நல்லா இருக்கணும். இவ்வளவும் இருந்தாதான் இந்த குணாதிசயம் இருந்தாலும் அது மேட்ச் ஆகும்.
ம்
இல்லைன்னா இப்போ பொதுவாக மேஷராசிக்காரவங்களுக்கு நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். மேஷராசி, இப்போ மேஷராசிக்காரவங்களுக்கு வந்து ரொம்ப வேகமாக இருப்பாங்க, சுறுசுறுப்பாக இருப்பாங்க, இன்னும் சொல்லப்போனால் படபடப்பாக இருப்பாங்க. ஒன்று எடுத்தால் அதை கட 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 கடன்னு செய்யணும். ஒரு முடிவெடுக்கும் போது டக்குன்னு முடிவெடுப்பாங்க.
ம்
ரொம்ப பின்ன பிறகு யோசிக்க மாட்டாங்க, இதனால் என்ன லாபம் அப்படியெல்லாம் நினைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு மேட்சிங்காக வரக்கூடியவங்க இவங்க வேகத்துக்கு ஈடு கொடுக்குறவங்களா இருக்கணும். அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், நெருப்பு ராசிகளை வந்து மேட்ச் பண்ணலாம் அப்படின்னுவோம்.
ம்
இப்போ மேஷத்துக்கு சிம்மம் நெருப்பு ராசி, தனுசு, இது மூணு மேட்ச் பண்ணலாமா அப்படின்னு பார்த்தா இவங்க சொல்கிறத ஊனு சிம்ம ராசி கேட்க மாட்டாங்க.
ம்
சரியா? இன்னொன்று, இந்த மூணு ராசி தான் இந்த டைவர்ஸ்க்கு கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகம் உள்ள ராசி.
ஓகே.
ஏன்னா மூணு பேருமே தன்னுடைய குறிக்கோளில் ஸ்டெடியாக நிற்பாங்க.
ம்
நான் சொல்கிறது தான் சரி அப்படின்னா கூட இருக்க பார்ட்னர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு சரி அப்படின்னு சொல்லக்கூடிய பார்ட்னராக இருக்கணும்.
அல்லது இப்போ சிம்மத்துக்கும் மேஷத்துக்கும் பொருந்துமா அப்படின்னா, ஒருவேளை சிம்ம ராசி ஆணாக இருந்து மேஷ ராசி பெண்ணாக இருந்தால் ஓரளவுக்கு பொருந்தும்.
ம்.
ஏன்னா இப்போ நான் போன தடவை கூட சொன்னேன், லிண்டா குட்மேன் புக்கில் அந்த சிம்மத்தை போட்டு அதுக்கு கீழே அந்த லேம்பு படம் போட்டு அதுதான் பெர்ஃபெக்ட் மேட்ச்.
ஆமா.
சிம்ம ராசியால் மட்டும்தான் மேஷ ராசியை கண்ட்ரோல் பண்ண முடியும்.
ம்.
நீ சொல்கிறதெல்லாம் ரைட்டு, செய்வோம், ஆனால் கொஞ்சம் அமைதியாரு, நான் நீ சொல்லிட்டேல நான் செய்து முடிச்சிடுறேன் அப்படி சொல்கிற ஆளாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் சிம்ம ராசிக்கார ஆளாக தான் இருக்கும்.
ஓகே. ம்.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரி, உன்னுடைய ஆசை உன்னுடைய திட்டம் எல்லாம் சரி, அதை செய்து முடிக்க வேண்டியது என் பொறுப்பு அப்படி சொல்லணும்.
ம்.
அப்படி இருந்தால் அப்படி சொல்லுவாங்க. பெரும்பாலும் அவங்களுக்குள்ள வந்து அந்த ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும். ஒருவேளை மேஷ ராசி ஆணாக இருந்து சிம்ம ராசி பெண்ணாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ வந்து சில நேரம் ஈகோ கிளாஷ் ஏற்படும்.
ம். ம்.
மேஷராசி காரங்க ஒரு ஆண் வந்து சிம்ம ராசி பெண் வந்து சரி சரி நான் முடிச்சிடுறேன், நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல போங்க அப்படின்னா, நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் முடிச்சிடுறேன்னு நீ பாட்டுக்கு போகிற, எப்படி முடிப்ப, உட்கார் என்னென்னு சொல்லு.
ம்.
அவங்க வந்து உட்காந்து ஒரு பணியாளர் மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டாங்க. சிம்ம ராசிக்காரங்க எப்போவுமே எக்ஸிக்யூட் பண்ணுறவங்க.
ஓகே. ம்.
அவங்க உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. நான் முதல்ல இதை செய்கிறேன்ப்பா, அப்புறம் இதை செய்வோம்ப்பா, அப்புறம் அப்படியெல்லாம் உட்காந்து சிம்மராசி மனைவி சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்க முடியாது. ஆனால் மேஷராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு அஃபர்மேஷன் தேவைப்படும். எப்போ பார்த்தாலும் நீங்கள் சொன்னது சரி, நீங்கள் ரொம்ப நல்லவங்க, நீங்கள் வந்து அப்படி இப்படி வல்லவன் நல்லவன் அப்படியெல்லாம் வந்து அடிக்கடி சொல்லி உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்கணும்.
ம். ஓகே.
அதை வந்து சிம்ம ராசிக்காரங்க செய்ய மாட்டாங்க. ஏன்னா ஒரு தடவை அவங்க செலக்ட் பண்ணிட்டாங்கன்னா ஓகே, அவ்வளோதான், முடிஞ்சது. காதலிச்சோமா, கல்யாணம் முடிச்சோமா, ரைட், இனி வந்து அடுத்தடுத்த திட்டங்களை நோக்கி போகணும். வேற ஒன்றும் இல்லை.
ம்.
மேஷராசி பெண்ணோ ஆணோ அவங்கக்கிட்ட வந்து அடிக்கடி I love you சொல்லிட்டு, நீங்கள் சொல்கிறது சரி, நீங்கள் சொல்கிறபடியே செஞ்சிருவோம், ஓகே டன் அப்படின்னு ரெண்டு வார்த்தை சொல்லிட்டா எல்லா வேலையும் அவங்களே பார்த்துருவாங்க.
ம். கோர்ட்டே இழுத்து முடியல, ஃபேமிலி கோர்ட்டையே.
ஆமாம், அவங்களே பார்த்துருவாங்க.
ம்.
மேஷராசி ஆணோ பெண்ணோ அவங்க வந்து வேலைகளை சுறுசுறுப்பாகவும் மிகச் சரியாகவும் செய்ய தெரிஞ்சவங்க.
ம்.
ஆனால் அது ஒரு குழந்தை ராசின்றனால அப்பப்போ அதுக்கு வந்து ஒரு உற்சாகம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
ம்.
இவ்வளவுதான். இதை செய்யக்கூடிய ஆட்கள் யாராக இருந்தாலும் மேட்ச் ஆயிரும். இப்போ தனுசு வந்து நெருப்பு ராசி மேட்ச் ஆகும், இன்னொன்று அது 1 5 9, அதனால வேற இது 3 மேட்ச் ஆகணுவாங்க.
ஆமா. ம்.
தனுசு ராசியை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரே ராசி மேஷந்தான்.
ஓகே. ம்.
அது லிண்டா குட்மன் புக்லேயே வேற சொல்லியிருப்பாங்க.
ம். ம்.
தனுசு ராசி வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு ராசி மேஷம்.
ஓ, அவ்வளோ அவ்வளோ வயலண்டா இருப்பாங்களா தனுசு ராசிக்கு?
மற்றபடி வயலண்ட் இல்லை, இவங்க வந்து நல்ல விஷய ஞானம் உள்ளவங்க. தனுசு ராசிக்காரங்க எதையும் அப்படி பார்த்தா கண்ணால் பார்த்தா கருத்தில் பதிஞ்சிரும்.
ம்.
கண்ணு பார்த்தா கை செய்யும்னுவாங்கல்ல, அந்த மாதிரி இப்போ ஒரு கோலம் போட்டிருக்கு, இப்படி பார்த்துக்கிட்டே போனாங்கன்னா வீட்டுக்கு வந்து அப்படியே புள்ளி வச்சு அந்த கோலத்தை போட்டுருவாங்க.
ம்.
அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து குரு ராசி இல்லையா, அறிவு ஞானம் அதெல்லாம் இருக்கும். அப்போ அவங்களுக்கு இயல்பாகவே ஒரு ஞான செருக்கு, இன்னொன்று ஒழுக்கம்.
ம்
அந்த குரு ராசிக்காரங்க எப்பவுமே வந்து ரொம்ப வைராக்கியமாக, நான் இப்படித்தான் இருப்பேன், நான் யாருக்காகவும் மாற மாட்டேன் அப்படின்லாம் இருப்பாங்க. அவங்கள லேசில் மாற்றலாம் முடியாது. கொஞ்சம் பழமை விரும்பிகளாக இருப்பாங்க. சாஸ்திரம், கோயில், குளம், அப்படி இப்படி, இந்த குளிச்சுட்டு சமையல் பண்ணணும் அப்படிலாம் சொல்கிறாங்களே, குளிச்சுட்டு பெட்ரூமை விட்டு வெளியே வரும்போது குளிச்சுட்டு வரணும் அப்படியெல்லாம் சொல்கிறாங்களே, இதெல்லாம் வந்து இந்த தனுசு ராசிக்காரங்க ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க பெரும்பாலும்.
ம் ம் ம்
இப்போ அவங்க ராசியாதிபதியெல்லாம் நல்லா இருக்குது, வலுவாக இருக்குதுன்னா அவங்க இந்த மாதிரி தான் இருப்பாங்க. அப்போது அவங்க நம்ம நினைக்கிறது தான் சரி, இவங்க சொல்கிறதெல்லாம் வந்து மேஷராசிக்காரங்க கொஞ்சம் இது பண்ணுவாங்க. அதாவது எப்படின்னா, அந்த பழமையை உடைத்து புதுமை உண்டாக்க விரும்புவாங்க.
ம் புரட்சிகரமானவங்க.
ஆமாம், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்க முடியாது, அவங்க சொல்கிறதெல்லாம் தப்பு, அப்படியெல்லாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியெல்லாம் வந்து அவங்க அந்த மாதிரி மரபுகளை உடைக்கக்கூடியவங்க.
ம்
தனுசு ராசி மரபுகளை பின்பற்றக்கூடியவங்க.
ம்
அப்போ இவங்க ரெண்டு பேரும் சேரும்போது ரெண்டு பேருமே போர்க்கொடி பிடிக்கிறவங்களா இருப்பாங்க. நான் சொல்கிறதான் சரின்னு தனுசு ராசி ஆணோ பெண்ணோ சொல்லுவாங்க, மேஷராசி ஆணோ பெண்ணோ சொல்லுவாங்க.
ஓகே. ம் ம்
ஒருவேளை மேஷராசி ஆணாக இருந்து தனுசு ராசி பெண்ணாக இருந்தால் ஆரம்பத்திலிருந்தே கண்ட்ரோலில் கொண்டு வந்தால் பேசாமல் இருப்பாங்க.
ம்
அதாவது உனக்குரிய ஃபீல்டு இது, கிச்சன் உன்னுடைய டொமைன் வச்சுக்கோ, நீ என்ன சமைச்சாலும் நான் பேசாமல் சாப்பிட்டுக்கிறேன், நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்ருவேன்.
ம் ம்
ஆனால் நான் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லுவேன்ல, நீ சமைக்காத, நல்லா இல்லைன்னா தூக்கி போட்டு போயிடுவேன்.
ம் ம்
அப்போ என்னன்னா அவங்களுக்கு உரிமை கொடுத்த மாதிரியும் இருக்கும், அதை வந்து மதிக்காத மாதிரியும் இருக்கும். அப்போ தனுசு ராசிக்காரங்க கொஞ்சம் சஃபர் பண்ணுவாங்க. ஆனால் தனுசு ராசிக்காரங்களை ஒரு கண்ட்ரோலில் கொண்டு வர முடியும்,
ம் ம்
ஏன்னா அவங்க வந்து நல்ல ஒழுக்க சீலராக இருப்பாங்க, மரபு பின்பற்ற பாரம்பரிய பெருமை பேசுகிறவங்களா இருப்பாங்க. அப்போ உன்ன மாதிரி உண்டா, நீ வந்து நல்லா இதெல்லாம் பண்ணுற அப்படின்னு சொல்லி அவங்கள ப்ரைஸ் பண்ணி கொண்டு வந்தால் நல்லா கொண்டு வந்துடலாம். மேஷ ராசிக்கும் தனுசு ராசிக்கும் பொருந்தும். ஒருவேளை தனுசு ராசி ஆணாக இருந்து மேஷராசி பெண்ணாக இருந்தால் பொருந்தாது.
பொருந்தாது. ம்
ஏன்னா இந்த மேஷராசி பெண்ணை வந்து தனுசு ராசி ஆண்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ம்
இவங்க ரொம்ப பாரம்பரிய பெருமை பேசுவாங்க, அவங்க முழுசும் தப்பு அப்படின்ட்டு வாதம் பண்ணுவாங்க.
ம் விதண்டாவாதம்
அப்படி சொல்லும்போது அவங்களுக்குள்ள நிறைய அந்த கருத்து மோதல்கள் ஏற்படும்.
ஓகே.
கருத்து மோதல் ஏற்படும் போது அது பிரச்சனை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது இந்த மாதிரி அந்த ஆண் பெண் அடங்கி போகிறதுன்றது யாரு அப்படின்றதுல தான் இருக்குது. இப்போ மூணுமே நம்ம 1 5 9 இதெல்லாம் பொருத்தமான ராசி, நெருப்பு ராசி அப்படியெல்லாம் சொன்னாலும் கூட யார் ஆண் யார் பெண்ணுன்றதுல வித்தியாசம் இருக்கு.
அதுல இந்த மேஷ ராசியில வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொல்ற எல்லாமே கரெக்டாவே இருந்தா கூட ஒரு சிலர் வந்து ரொம்ப அமைதியா சாந்த சுரூபி அப்படி இருக்கிறவங்களையும் நம்ம பார்த்திருக்கோம்.
ம் ம் இருக்கிறாங்க.
அதே மாதிரி சிம்ம ராசிலையும் அதே மாதிரி தான். எனக்கு தெரிஞ்ச சிம்ம ராசி லேடிஸ்ல ஒரு சிலர் பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அவ்வளோ டாமினேட்டிங்கா இருப்பாங்க, குவைட்டா இருப்பாங்க, சரிங்க சரிங்க.
ம் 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 ம்
அது எப்படி மேடம் இது முரண்பாடாகுது?
ராசியாதிபதி வலுவிழந்திருந்தா,
ஓகே.
ராசியாதிபதி வந்து ஒரு நீசமாவோ அல்லது வந்து ஒரு வலுவிழந்திருந்து அதை வந்து 1, 5, 9 குடையவன் பார்க்கல, இல்லை ஒரு ஆட்சி உச்சமா இல்லை, இல்லை அப்படியே இருந்தாலும் 8லயோ 6லயோ இருக்குது, அப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா அவங்களால வந்து அவங்களுடைய இயல்பான வாழ்க்கை வாழ முடியாது.
ம்
அவங்களுடைய இயல்பு வந்து அவங்களுக்கு இருக்காது.
ம் ம்
இப்போ அந்த சிம்ம ராசிக்காரவங்களுக்கு முடி நிறையா இருக்கும். சிங்கத்துக்குரிய பிடரி மயிர் மாதிரி அவங்களுக்கு வழுக்கையெல்லாம் விழாது, முடி நிறையா இருக்கும்.
ம்
பெரும்பாலும் அந்த மீசை வச்சுருப்பாங்க. இதெல்லாம் அவங்களுக்குரிய ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ். ஆனால் அதே சிம்ம ராசிக்காரவங்களுக்கு ஒரு விருச்சிக லக்கணம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு மகர லக்கணம் இருக்குது.
ம்
அப்போ அவங்களுக்குள்ள வந்து அந்த வீராப்பெல்லாம் இருக்காது.
ம்
அந்த லக்னாதிபதி வலுவாக இருக்கும் போது அதுக்குரிய குணாதிசயங்கள் வந்து ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்க. தோற்றம் ஒரு மாதிரி இருக்கும், சிம்மராசிக்குரிய தோற்றம் இருக்கும். குணமெல்லாம் பார்த்தா விருச்சிகத்துக்கோ மகரத்துக்கோ உரிய குணம் இருக்கும்.
ஓகே. ம்
ஒரு கடகத்துக்குரிய குணம் ரொம்ப சாந்தமாக அமைதியாக அப்படியெல்லாம் இருப்பாங்க.
ம்
அதனால அவங்களுக்கு ராசியாதிபதியும் வலுவாக இருக்கணும், லக்னாதிபதியும் வலுவாக இருக்கணும். இன்னொன்று, நம்ம அவங்க சிம்ம ராசினா சிம்ம ராசிக்குரிய அந்த ஒரு சூரியன் வந்து ஒரு குருவோட சேர்ந்து சிவராஜ யோகத்தில் இருக்குது, இல்லை சூரியன் ஆட்சி உச்சமாக இருக்குது, அப்படியெல்லாம் வந்து வலுவாக இருக்கணும்.
ம்
இது மாதிரி மேஷ ராசிக்காரங்களுமே ஒரு சில நேரம் குறிப்பிட்ட காலம் வரை ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்க.
ம்
தனுசு ராசி, மேஷ ராசி, சிம்ம ராசி எல்லாமே அவங்களா இவங்க அந்த பையனா இப்போ இருக்கிற இடம் தெரியாது, இப்போ பாரு எப்படி ஆடுறான், பொண்டாட்டி என்ன மாதிரி கொடுமைப்படுத்துறான் அப்படிலாம் பேசுவாங்க.
ம்
அதுக்கு காரணம் அந்த நேரம் அவங்களுக்கு நடக்கிற தசாபுத்தி எல்லாம் ரொம்ப சாஃப்டான தசாபுத்தி நடந்திருக்கும். அதுக்கு பிறகு ஒரு ராகு திசையோ அல்லது ஒரு சனி திசையோ வரும்போது அவங்களுக்குள்ள இருந்து வேற ஒரு குணம் தோன்றும். அப்போது அந்த சில காலங்கள் வரைக்கும் சாஃப்டாக இருப்பாங்க, இல்லை சில ஆட்கள்கிட்ட சாஃப்டாக இருப்பாங்க.
ம்
இப்போ டீச்சர்ஸ்டையோ அல்லது ஒரு அத்தை, சித்தி, சித்தப்பா, மாமா அவங்கக்கிட்ட எல்லாம் பார்த்தா இந்த 3 ராசிக்காரங்களும் நெருப்பு மாதிரியே இருக்க மாட்டாங்க, அப்படி தன்மையாக இருப்பாங்க.
ஆமா. ம்
மற்ற ராசிக்காரங்கள்ட்ட வரும்போது அல்லது யாராவது இவங்க பேசும்போது குறுக்க பேசுனாங்கன்னா கோவம் வரும். இன்னொன்று, அடுத்தவங்க பேசுகிறத காது கொடுத்து கேட்கவே மாட்டாங்க. இல்லை இல்லை இல்லைன்னு இவங்க பேச்சாதான் பேசிக்கிட்டு இருப்பாங்களே தவிர சரி ஓகேன்னு சொல்கிற வரைக்கும் இவங்க என்னத்தையாவது தான் பக்கம் இருக்கிற நியாயத்தை நம்புவாங்க, 100% நம்புவாங்க.
ம்
நான் சொல்கிறது கரெக்டு, நீங்கள் கேட்டே ஆகணும், கேட்கலையா இடத்த விட்டு எந்திரிச்சு போயிரு, முகத்தில் முழிக்காது, அவ்வளோதான்.
ஓகே. ம்.
அதுக்கு பிறகு அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பே இருக்காது.
இப்போ இந்த திருமண பந்தத்துல 3 ராசிகள் பொருந்தும் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ பொருந்தாத ராசிகள்னா எதை எதை சொல்லுவீங்க?
இப்போ பொருந்தாத ராசினா செவ்வாய் புதன் பகை, அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், கன்னியா ராசி வந்து பொருந்தாது அப்படின்வோம். கன்னியா ராசி எல்லா ராசி கூடயும் பொருந்தக்கூடிய ராசி.
ம்
ஏன்னா அவங்க புதன்றனால ரொம்ப எமோஷ்னல் அப்கமிங் இருக்காது, அவங்க ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்க, யோசித்து செயல்படுவாங்க. இவங்க கோபமாக இருக்காங்க, அதனால இப்படி கத்துறாங்க, கோபம் குறையட்டும் அப்படி நினைப்பாங்களே தவிர இவங்க பேசுறதுல ஏதாவது அர்த்தம் இருக்கா, இன்னும் எவ்வளவு ஒரு தவறான வார்த்தைகளை போட்டு பேசுகிறாங்க அப்படி கோவிக்க மாட்டேன்.
ம்
அப்படி நினச்சி ஒவ்வொரு வார்த்தைக்கும் இவங்க வந்து உள்ளுக்குள்ளே கொதிப்படைய மாட்டாங்க. கன்னியா ராசிக்காரங்க என்ன நினைப்பாங்க, கோபமாக இருக்காங்க, அதனால என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் பேசுகிறாங்க, ஒரே லைனு கமெண்ட் எழுதிட்டு கம்முன்னு இருந்துக்குருவாங்க.
ம்
பெரும்பாலும் கன்னியா ராசி எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகும். ஏன்னா அவங்க வந்து அறிவோட சிந்தித்து உணர்ச்சி வசப்படாமல் எதையும் அணுகக்கூடியவர்கள். மேஷ ராசிக்கு என்ன பிரச்சனை வரும்னா, இது செவ்வாய் தீ பிடிச்சி எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்.
ம்
அவங்க சைலண்ட்டாக உட்காந்து ஏதாவது ஒரு புஸ்தகம் வாசிக்கவோ டிவி பார்க்கவோ அமைதியாக இருப்பாங்க. அந்த அமைதி வந்து இவங்களால தாங்கிக்கவே முடியாது.
ம்
நான் இவ்வளோ பெரிய பிரச்சனைகளை சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் பாட்டு கம்முன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிம்பாங்க. இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, நம்மளை வந்து சாந்தப்படுத்துறதுக்கு தான் மனைவி அமைதியாக இருக்கா இல்லை கணவர் வந்து அமைதியாக இருக்காருன்னு புரியாது. அந்த மாதிரி வர்றனால அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் வரும். இது இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு பார்த்துட்டோம், இது இப்போ பார்த்துட்டோம். நட்பு ரீதியாக பழகிறது அப்படின்னா மேஷமும் ரிஷபமும் கூட நல்லா நட்பாக இருக்கும்.
ம் ஓகே. ம்
புதன் அந்த செவ்வாய் சுக்கிரனாக இருந்தாலும் நட்பு ரீதியாக இருக்க முடியும். ஆனால் சேர்ந்து ட்ராவல் பண்ண முடியாது. ஏன்னா ரெண்டு பேருக்கும் ரெண்டு டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன்ஸ் இருக்கும்.
ஒப்பீனியன்ஸ். ம்
துலாம் வந்து மேஷத்தோட மேட்ச் ஆகும்.
ம்
அது ஏழாம் பொருத்தம், ஏழாவது ராசினாலும் அது சுக்கிரன் ராசியாக இருக்கிறனால மேஷத்தோட மேட்ச் ஆகும். என்ன காரணம்னா இவங்களும் ஒரு காதல் வயப்பட்ட ராசி, மேஷ ராசியும் வந்து செயல் வடிவம் தரக்கூடிய ராசி. அப்போ இவங்களுடைய காதலை வந்து அவங்க செயல்படுத்திடுவாங்க.
ம்
அதனால மேஷம் துலாமும் மேட்ச் ஆகும். அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணாங்கன்னா அந்த மேஷம் எதிர்பார்க்கிற எல்லாமே இந்த துலாம் ராசிக்காரங்க கொடுப்பாங்க.
ஓகே. ம்
இன்னொன்று, இந்த துலாம் ராசிக்காரங்க கொடுக்குற ஊக்கம் வந்து மேஷ ராசிக்காரங்களை இன்னும் வேகமாக செயல்பட வைக்கும். ஒரு துலாம் ராசி பெண் ஒரு மேஷ ராசி ஆண் அமைஞ்சான் ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும்.
ஓகே. ம்
இவங்க எவ்வளவுக்கு எவ்வளவு அவங்க மேலே காதல் செலுத்துகிறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு அவங்களுடைய குடும்பம் வந்து மேன்மையாக வரும்.
ஓகே.
அவங்க இரவும் பகலும் உழைச்சி அந்த குடும்பத்தையும் அந்த கணவரையும், அதான் சொல்லுவாங்கள்ல, ஒரு நல்ல செயல்திறன் உள்ள பெண்ணை கல்யாணம் பண்ணா அந்த பெண் வந்து அந்த கணவனை ராஜா ஆக்குவாளாம், அவள் ராணி ஆவாள்.
ம் ம்
இல்லை ஒரு பிரச்சனைக்குரிய பெண்ணை கல்யாணம் பண்ணுனா அவ வந்து கணவனை ஒரு அடிமையாக்கிடுவா.
அப்போ ஒரு ரொம்ப வெளியிலலாம் பெரிய அதிகாரியாக இருக்கக்கூடிய ஒரு கணவன் கூட வீட்டில் வந்தால் ஒரு அடிமை மாதிரி சொல்கிறத செஞ்சுக்கிட்டு வாய் திறந்து பேச முடியாத நிலைமைக்கு வந்துடும். அப்போ இந்த மேஷராசி பெண்ணை கல்யாணம் பண்ணுற துலாம் ராசி ஆண் வந்து ஒரு மகாராஜன் போல் வர்றதுக்கான ஒரு யோகம் இருக்குது. அடுத்தது வந்து அடுத்த செட் ஆஃப் மேட்ச் என்னன்னு பார்த்தோம்னா இந்த மகர கும்பம் மீனம் சொல்லலாம்.
ஓகே.
அது மேஷராசிக்கு வந்து மகரம் மேட்ச் ஆகவே ஆகாது.
ம்
ஆனால் அந்த லிண்டா குட்மன் புக்கு படி பார்த்தோம்னா மேஷ ராசிக்காரங்க மகர ராசி சொல்கிறத கேட்பாங்க, மேட்ச் ஆகாது.
ம்
ஏன்னா மகர ராசி வந்து ஒரு இன்ட்ரோவர்ட், அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு வெளியே சொல்ல மாட்டாங்க. அவங்க ரொம்ப அவங்க மனசுக்குள்ளே வந்து நிறைய எதிர்கால திட்டங்கள்லாம் வச்சுருப்பாங்க, மனைவிக்காக என்னென்னவெல்லாம் வச்சுருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் எதுவுமே வெளியே சொல்லிக்கிடவோ அதை பற்றி பேசவோ மாட்டாங்க. எந்த காதலையும் வெளிப்படுத்த மாட்டாங்க. எந்நேரமும் வேலை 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 வேலைன்ட்டே இருப்பாங்க. அப்போ அது மேஷராசிக்கு எந்த எதிர்பார்ப்பையும் மகர ராசிக்காரங்க நிறைவேற்ற மாட்டாங்க. ஆனால் என்ன லிண்டா சொல்லியிருக்காங்கன்னா, மேஷராசிக்காரங்க ஏதாவது ஒரு வேலை பார்க்கும்போது பொதுவாக அவங்களுக்கு வந்து விமர்சனம் பண்ணால் பிடிக்காது, இது தப்புன்னு சொன்னால் பிடிக்காது.
ம்
ஆனால் மகர ராசிக்காரங்க போகிற போக்கில் இது இது இப்படி இது இப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும், அது அப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு லைட்டாக சொல்லுவாங்க. இவங்க அந்நேரம் அதை கவனிக்காட்டினா கூட அதுக்கு பிறகு அதை பார்த்துட்டு ஆமாம் இதை மாற்றிக்கலாம் அப்படின்னு மாற்றுவாங்க.
ம் ம்
அந்த அளவுக்கு மேஷராசிக்காரங்க ஒபீடியண்ட்டாக இருப்பாங்க மகர ராசிக்காரங்கிட்ட.
ஓகே.
ஆனால் அது வந்து மேரேஜ்ல எல்லாம் பொருந்தி வருமான்றது வந்து அவங்க அவங்களுடைய ஜாதகத்தை நல்லா பார்த்து முடிவு பண்ண வேண்டியது. சுத்தமாக பொருந்தாத ராசி, ஆனால் சொன்ன பேச்சு கேட்குற ராசி.
ஓகே.
இப்படி ஒரு கான்ட்ரவர்சி இந்த இதுக்கு உண்டு. கும்பராசிக்கும் மேஷ ராசிக்கும் கொஞ்சம் பொருந்தி போகும். ஏன்னா கும்பராசிக்காரங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க.
ம்
11ஆம் இடம் அந்த வகையில் வேற அது லாபம் தரக்கூடிய ராசி. அமைதியாக இருப்பாங்க. கோபம் வரும்போது மேஷராசி கணவன் கோபம் வந்து கத்துனா கும்பராசி பெண் அமைதியாக இருப்பாள்.
ம்
இவ அமைதியாக இருக்க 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 அவங்க கத்தி குமிச்சு முடிச்சு அப்புறம் பேசாமல் இருந்தாங்கன்னா அவங்க சொன்ன அத்தனை வேலையும் இந்த பெண் செய்யும்.
ஓகே. ம்
என் கும்பராசிக்குன்னு தனிப்பட்ட ஒரு ஆசை அபிலாஷைகள்லாம் இருக்காது. கணவன் என்ன சொல்கிறாங்களோ அதை செய்துவாங்க. ஸோ அவங்களுக்குள்ள ஒரு மேட்ச் ஆகும். மீன ராசியும் அப்படித்தான் கொஞ்சம் மேட்ச் ஆகும். எந்த வகையில் மேட்ச் ஆகும்னா அது ரொம்ப முதிர்ச்சி அடைந்த ராசி, அது ஒரு பாட்டி மாதிரி, இது குழந்தை மாதிரி.
ம் ம்
அப்போ அவங்களுக்குள்ள வந்து இந்த மேஷராசி ஆண் வந்து கத்துனாலும் சரி, கோவப்பட்டாலும் சரி, இல்லை திடுதுப்புன்னு நான் அந்த இது செய்யலாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன், நாளையிலிருந்து நாங்கள் அந்த பில்டிங் ஆரம்பிக்க போகிறோம், அந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறோம்னு யாரையும் யோசிக்காமல் டக்குன்னு முடிவு எடுப்பாங்க.
ம்
அப்போ இந்த மீன ராசிக்காரங்க சரி அப்படின்ட்டு முடிவு எடுத்தது எடுத்தாச்சு, இனி நம்மளால் ஆக வேண்டியதை பார்ப்போம் அப்படின்ட்டு ரொம்ப பக்குவமாக அவங்கக்கிட்ட நடந்துக்கிடுவாங்க. அதனால உங்களுக்கு மீன ராசிக்காரவங்களும் ஓரளவுக்கு மேஷராசிக்காரங்களோட மேட்ச் ஆகும். ஆனால் மேஷராசியினுடைய ஆசைகளெல்லாம் தீருமான்னு சொல்ல முடியாது.
ம்.
அது ஓரளவுக்கு துலாத்தோட மட்டும்தான் மேட்ச் ஆகும். மற்ற ராசிக்காரவங்க வந்து கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருக்கக்கூடியவங்களா இருந்தால் மேஷராசி திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
இல்ல விருச்சிகம் பத்தி சொல்லவே இல்லை. மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் செட்டே ஆகாதுங்களா?
ஆகாது ஆகாது, ரெண்டும் செவ்வாய் தான்.
ஓகே.
ஆனால் மேஷராசி வந்து 100க்கு 200% எக்ஸ்ட்ரோவர்ட்.
ஓகே.
விருச்சிக ராசி வந்து பயங்கர இன்ட்ரோவர்ட்.
ஓகே.
இங்கே சந்திரன் நீசம். அப்போ இவங்களால் வெளியே வாய் திறந்து எதையுமே சொல்ல மாட்டாங்க. தான் மனசில் என்ன நினைக்கிறோன்னு சொல்லவே மாட்டாங்க. ஆனால் நல்ல செயல் வீரராக இருப்பாங்க, வேலையெல்லாம் நல்லா பார்ப்பாங்க, எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிப்பாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கும் மேட்ச் ஆகாது. என்னன்னா இவங்க ஒரு விஷயத்தை யோசித்துக்கிட்டு இருக்கும் போதே அவங்க ஃபேஸ்புக்கில் போட்டுருவாங்க.
ஓகே. ரொம்ப வேகம் அந்த மாதிரி. ம்.
வேகம் எல்லாத்தையும் சொல்றதுல துடிப்பாக இருப்பாங்க.
ஓட்ட வாய் ஒப்பனா.
அப்படி சொல்றதுல இதுல என்ன இருக்குது, நம்ம செய்யத்தானே போறோம், பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறோம்ல, சோ what, உண்மையைத்தானே சொன்னேன்னுவாங்க.
ம்.
இந்த எதுக்கு இப்போ அவசரப்பட்டு சொன்ன, இன்னும் நாங்கள் முடிவு பண்ணலை, அதுங்குள்ள ஏன் இது பண்ண, அவங்க கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறாங்க, அவங்களெல்லாம் நம்ம இதில் வந்து டைரெக்டாக சேர்க்க முடியாது, அவங்க மிஸ்ஸஸ் பேரைத்தான் சேர்க்கணும், ஏன் அவசரப்பட்டு சொன்னேன்னா அதெல்லாம் தெரியாது, நான் சொல்லிட்டேன், நீங்கள் தானே நேற்று பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், நீங்கள், நான் எல்லார்ட்டையும் சொல்லிட்டேன்ருவாங்க.
ம்.
இவங்க வந்து மனைவிட்ட பேசுறதுக்கே பயப்படணும், வேண்டாம் வாயை திறந்து எதுவும் சொல்ல வேண்டாம்னு.
ஓகே.
சும்மாவே இன்ட்ரோவர்ட், வெளியே ரொம்ப பேச மாட்டாங்க, வேலை தான், வேலையில் கண்ணுங்கருத்துமா இருப்பாங்க, வாய் திறந்து பேச மாட்டாங்க.
ம். ம்.
இந்த மேஷராசிக்காரங்க எதுவாக இருந்தாலும் மனசில் வச்சுக்க மாட்டாங்க, அப்படியே ஓப்பனாக சொல்லிடுவாங்க, எக்ஸ்ட்ரோவர்ட்ஸ். அதனால அவங்களுக்குள்ள வந்து மேட்ச் ஆகிறது கொஞ்சம் கஷ்டம்.
கஷ்டம்.
அப்போ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பேசி எடுத்து இப்போதைக்கு வெளியே சொல்லாத அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னால் கேட்பாங்க. மேஷராசி ஒபீடியன்ட் ராசி தான்.
ம்.
ஆனால் என்ன, முதல்லயே சொல்லிடணும், இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்ல போகிறேன், நீ யார்ட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னா என்கிட்ட சொல்லாதீங்க அப்படின்னுவாங்க.
ம்.
சொல்லக்கூடாதுன்னா சொல்லாதீங்க, எப்போ சொல்லணுமோ அப்போ சொல்லுங்கன்றுவாங்க. சரி ஓகே, அப்புறம் சொல்லலான்னு வருத்தப்படாத, நான் சொல்ல வந்தேன் நீ தான் சொல்ல வேணாம்ட்ட. ஆமாம், நீங்கள் எப்போ சொல்லணுன்றீங்களோ அப்போ சொல்லுங்கள், எனக்கு ரகசியமே வேண்டாம் அப்படின்றவாங்க.
அந்த மாதிரி. ம்.
அந்த மாதிரி அந்த விஷயத்தை ஆரம்பிக்கும் போதே அவங்களுடைய மென்டாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ஆரம்பித்து கொண்டு போனோம்னா மேஷராசி கணவனோ மனைவியோ ரொம்ப அன்பாக நல்ல செயல்திறன் உடையவங்க.
ம்.
அவங்கள வந்து லூஸ் பண்ணால் மற்றவங்களுக்கு தான் நஷ்டம்.
ம். கண்டிப்பா.
நல்ல செயல்திறன் இருக்கும் போது அவங்கள பயன்படுத்திக்கிறது தானே லாபம்.
ஆமா.
அவங்கள வந்து அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, ஒரு குழந்தை மாதிரி கொஞ்சணும்னு எதிர்பார்ப்பாங்க. இவ்வளோதானே, இதை கொஞ்சிட்டு போகிறது. ஒரு கணவன் மனைவிக்கு இடையில வேற என்ன ஒரு பந்தம் இருக்க போகுது, வேற யார் வந்து கொஞ்சம் போகிறா?
ம்.
இவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட உறவு, ஒரு நெருக்கம்னா இது ஒன்று தான். அப்போ அதே மாதிரி கணவனை வந்து கொஞ்சி குழாவி இருந்துட்டா அந்த மேஷராசி கணவர் ரொம்ப சிறப்பான கணவராக இருப்பார். இந்த குடும்பத்துக்காக இரவும் பகலும் உழைக்கக்கூடியவராக இருப்பாங்க. அமைதியாக அன்பான வாழ்க்கையாக இருக்கும்.
மேஷராசி பத்தி இவ்வளோ தூரம் சொன்னீங்க, அவங்களோட நட்பு எப்படி இருக்கும் மேடம்? உண்மையிலுமே மேஷராசி நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா இவங்க கூட நட்பு வச்சுக்கலாமா அப்படின்ற மாதிரி இருக்கு.
ம் ஆமாம், மேஷராசிக்காரங்க நல்ல நண்பர்கள், நல்ல நண்பர்கள். இன்னொன்று வந்து அவங்களுக்கு தெரிந்த எல்லாரையும் நண்பர்களுக்குள்ள நெட்வொர்க் பெருசாக கிரியேட் பண்ணிடுவாங்க.
ம்.
தெரிஞ்சவங்களெல்லாம் அறிமுகப்படுத்துவாங்க. இவங்களுக்கு வேண்டிய ஒரு நன்மையை இந்த அவங்க மூலமாக எப்போ அந்த அந்த அங்கே ஒரு இது ஆரம்பிக்கிறாங்க, நீங்கள் அந்த பொருள் அங்கே வாங்கிக்கோங்க, நீங்கள் இது பண்ணுறீங்களா, இந்த நீங்கள் அங்கே போய் அவங்கக்கிட்ட கான்டாக்ட் பண்ணிக்கோங்க, அவங்க நம்பர் அனுப்புகிறேன், நீங்கள் எதனால அவங்கக்கிட்ட பேசிக்கங்க, இப்படின்னு தனக்கு என்னென்ன தெரியுமோ அதை எல்லாத்தையும் எல்லார்ட்டையும் சொல்லுவாங்க.
ம்.
அந்த ஆட்களை வந்து நமக்கு என்னத்துக்கு இவங்களை போய் கனெக்ட் பண்ணி விட்டு நாளைக்கு இவங்க வாங்கின பொருள் காசு கொடுக்கலன்னா நம்மளை வந்து கேட்பாங்க, அப்படியெல்லாம் யோசிக்க மாட்டாங்க, யோசிக்கவே மாட்டாங்க அவங்க பெரும்பாலும். அப்படி பார்த்த உடனே டக்குன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் கனெக்ட் பண்ணி கூட இருக்க நண்பர்களை முன்னேற்றி விடுறதுல மேஷராசி மாதிரி வேற ராசியே கிடையாது.
ஓகே. ம்.
நல்லா பூஸ்ட் பண்ணி ஊக்கப்படுத்தி இதை செய்ய அதை செய்ய இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு அவங்களுக்கு வேண்டிய தக்க ஆலோசனைகளை தக்க நேரத்தில் வழங்கி, அப்புறம் அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா உடனே ஓடி போய் பார்த்து, ஆனால் மற்ற நேரம்லாம் ரொம்ப கூடி குழாவி அந்த விருந்து அந்த மாதிரி களியாட்டங்கள்லாம் இருக்காது.
ம். ம். ம்.
ஒரு கஷ்டம்னா போய் என்னன்னு கேட்பாங்க. ஒரு உதவி அவங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா இந்த இவங்கள பாருங்க அவங்கள பாருங்கன்ட்டு அந்த மாதிரி துணிஞ்சு இப்போ நம்ம ஜாமீன் கொடுக்கறதுன்றோம்ல, அந்த வேலையெல்லாம் தைரியமாக செய்வாங்க, பயப்பட மாட்டாங்க.
ம். ஆமாம். ஓகே. ஓகே. ம்.
நண்பர்னு நம்பிட்டாங்கன்னா first love at the first sight மாதிரி trust at the first sight மேஷராசி தான். ஒரு ஆளை பார்த்த உடனே நம்பிடுவாங்க, இவன் கெட்டவன் அப்படின்லாம் பெருசாலாம் அவங்களுக்கு அந்த நெகட்டிவ் சிந்தனையெல்லாம் தோணாது.
ம்.
ஏன்னா இவங்க வந்து இன்னசென்ட்டாக இருக்கிறனால நம்மள மாதிரி தானே எல்லாரும் இருப்பாங்கன்னு நினைப்பாங்க.
ஓகே. ம்.
பிரச்சனை வந்துச்சுன்னா டக்குன்னு விலகி வந்துடுவாங்க, அவ்வளோதான்.
ஓகே.
அதை பற்றி அப்புறம் ஐயோ நான் ஏமாந்து போனேன், ஐயோ என்னையா ஏமாற்றிட்டாங்க அப்படி புலம்புறதெல்லாம் கிடையாது. ஏன்னா புலம்புனா இவங்களுக்கு தானே அசிங்கம், அதனால புலம்ப மாட்டாங்க.
ஆமாம், புலம்ப மாட்டாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அந்த திருமண பொருத்தம்னு எடுத்துக்கிட்டா ராசி அடிப்படையாக வச்சு பார்க்கணுமா, லக்னம் அடிப்படையாக வச்சு பார்க்கணுமா மேம்?
அதாவது பொதுவாக நம்ம ராசிக்கு ராசி தான் பார்ப்போம். ஏன்னா ராசியாதிபதியை வச்சு தான் நம்ம அவங்களுடைய குணாதிசயத்தை தீர்மானிக்கிறோம்.
ம்.
அதுதான் மதி. ஏன்னா ராசி நின்ற இடம் வந்து சந்திரன் நின்ற இடம் தானே ராசி. அப்போ மதி, அவங்களுடைய மதி அவங்களுடைய புத்தி எப்படி இருக்கும் அப்படின்னு வச்சு பார்ப்போம். லக்னத்தை வச்சு என்ன பார்ப்போம்னா அந்த 7ஆம் இடம் பார்ப்போம்.
ம்.
லக்னத்துக்கு 7ஆம் இடம் வந்து எப்படி இருக்குது, 7, 8 வந்து பாவர் இருக்காங்களா, அப்புறம் செவ்வாய் சூரியன் செவ்வாய் சேர்க்கை, சூரியன் சுக்கிரன் சேர்க்கை, அப்புறம் ராகு கேது 7, 8 இருக்கிறது, 6, 12 இருக்கிறது கூட கொஞ்சம் பிரச்சனை தான்.
ம்.
12லலாம் ராகு இருக்கக்கூடாது. சனி கேது சேர்க்கை இருக்கா, சனி ராகு சேர்க்கை இருக்கா, சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்கா, இது எல்லாமே நம்ம லக்னத்தை வச்சு பார்ப்போம்.
ஓகே. ம். Okay. Okay.
அதாவது குணங்கள் ஒத்து போகிறதுக்கு நமக்கு ராசி போதும். ஆனால் அவங்க வாழ்க்கை நெடுகிலும் எப்படி இருப்பாங்க? இப்போ நேற்று ஒரு ஜாதகம், ஒரு பெரிய சாகித்ய அகாடமி அவார்டு வாங்கினவர், அவர் ஜாதகத்தில் அவர் ஒரு அரசு துறை அதிகாரியாக இருந்து வந்தார்.
ம்
சூரியன் குரு லக்னத்தில் இருக்குது, நல்ல சிவராஜ யோகம். ஆனால் அவங்க மிஸ்ஸஸ், அவர் சொல்கிறார், என் மிஸ்ஸஸ் ஜாதகம் நாகதோஷ ஜாதகம், ஆனால் நாங்கள் நல்லா பெர்ஃபெக்ட்டு தான் வாழ்ந்திருக்கோம் அப்படி.
ம்
ஆனால் அவங்க மிஸ்ஸஸ் ஜாதகத்தில் பார்த்தா சனிக்கேது சேர்க்கை அப்படி.
ஓகே.
அப்போ என்னன்னா அது வந்து ஒரு சன்னியாசி ஜாதகம், எதன் பேர்லேயும் பற்று இல்லாத.
ம் ம்
அப்போ என்னன்னா இவருடைய விருப்பப்படியே அவங்களுடைய வாழ்க்கை முழுவதும் கழிந்திருக்கும்.
ஓகே. ம்
அவங்களுக்குன்னு தனிப்பட்ட ஆசை அபிலாஷைகள் எதுவுமே இருந்திருக்காது.
ம்
ஒரு சேலை கூட அவர் எடுத்து கொடுத்துருப்பாரு, இவங்க வாங்கி கட்டிக்கிறவாங்க. இவங்களுக்கு நான் ஐயோ இது பச்சை கலராக, போனதுலையும் பச்சை தானே எடுத்தீங்க, திரும்ப திரும்ப பச்சையே எடுக்கிறீங்கன்னா இதாம்மா நல்லா இருந்துச்சு, மற்றதெல்லாம் நல்லா இல்லை. ஏன்னா அவருக்கு பிடிச்ச ஃபேவரட் கலர் பச்சையாக இருக்கும். அப்போ 10 கலர் இருந்தாலும் அவர் பச்சையத்தான் எடுத்துகிட்டு வருவார்.
ம்
இந்த அம்மா வாழ்நாள் பூரா இந்த பச்சை கலர் சேலை தான் கட்டியிருப்பாங்க.
ம்
கேட்டால் அவங்களுக்கு பிடிச்சது அவங்களுக்கு பிடிச்சி எடுத்துகிட்டு வந்தாங்க, அவ்வளவுதான். அவங்க தானே நம்மளை பார்க்க போகிறாங்க, நம்மளா கண்ணாடி முன்னாடி நின்று நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்க போகிறோம். ஸோ அவங்களுக்கு பிடிச்ச கலரில் கட்டிட்டு போவோம் அப்படின்னு இவங்க வந்து அவங்களுக்காக எல்லாம் விட்டு கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
அது இவங்களுடைய நேச்சர், ஜாதகத்திலே அந்த இது இருக்குது.
ம் ம்
என்னதான் நம்ம நாகதோஷம் அது இதுனாலும் அந்த தோஷம் கூட அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக அமைஞ்சு போச்சு.
அமைஞ்சிருக்கு. ஓகே.
அந்த மாதிரி அந்த பொருத்தம் பார்க்கும்போது ஒரு ஜாதகம் சுத்த ஜாதகமாக இருந்து ஒரு ஜாதகம் பாவ ஜாதகமாக இருந்தாலும் கூட, நாகதோஷம் அதெல்லாம் இருந்தாலும் கூட இந்த மாதிரி மேட்ச் ஆச்சு.
ம்
இப்போ அவருக்கு வந்து எப்படின்னா குரு 1ஆம் லக்னத்தில் இருந்து 5 7 9 பார்க்குது. அப்போ லக்னமும் கூட சூரியன் இருக்குது, 5ஆம் இடத்தை பார்க்குது குழந்தைகள் ஸ்தானம், 7ஆம் இடத்தை பார்க்குது மனைவி ஸ்தானம், 9ஆம் இடத்தை பார்க்குது பாக்கியஸ்தானம். இவ்வளவும் வலுவாக இருக்கும் போது அப்போ மனைவி நல்ல மனைவி தானே அமையும்.
ஆமாம். ம்
அமையிற மனைவி நல்லதாகத்தான் நமக்கு வாழ்க்கைக்கு உதவக்கூடிய மனைவியாக இருக்கும்.
ஓவர் ஓகே.
அதனால வந்து லக்னத்தை வச்சு வாழ்க்கையை பார்க்கணும், நீண்ட கால வாழ்க்கை எப்படி இருக்கும் அவங்களுக்குன்னு.
பார்க்கணும்.
இது ராசியை வச்சு அவங்களுடைய குணாதிசயங்கள் பொருந்துமா அப்படின்றத பார்க்கணும்.
ம்.